ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இருந்து மறைக்கப்பட்ட ஒரு செய்தியை இன்று உனக்கு நான் தெரியப்படுத்தப் போகின்றேன். என் குழந்தையிடம் எப்படி சொல்வது என்று உன் உன் குழந்தை திணறிக் கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடம் சொல்வதற்கு எது நடந்ததோ, ஏது நடக்கிறதோ, எது நடக்கப் போகிறதோ அத்தனையும் உனக்கு உன் குடும்பத்திற்கும் நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக்கொள். இப்போது இந்த வார்த்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதும் ஒரு நல்ல காரணத்திற்காகத்தான் என்பதையும் நீ புரிந்து கொள். ஏனென்றால் என் குழந்தையின் மனதில் இருப்பது உனக்கு தெரிய போகிறது. தெரியாமலேயே இருந்துவிட்டால் அதன் பாதிப்பு அதிகமாக இருக்கும். எப்படியாவது உன்னிடம் இதை சேர்க்க வேண்டும் என்று உன் பிள்ளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அந்த நல்ல நேரத்திற்காக எப்படி சொல்வது, யார் மூலமாக சொல்வது, நீ எப்படி இதை ஏற்றுக்கொள்வாயா என்ற பதட்டத்தில் உன் அப்பா இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நான் ஒன்று கூறுகிறேன். உன்னை மட்டும் பார்க்கவில்லை, எங்கே வெளியே சென்று மற்றவர்களையும் பார்த்து கொண்டிருக்கிறது. உன் பிள்ளையிடம் பழகுபவர்கள் நல்லவராகவும் இருப்பார்கள், தீயவராகவும் இருப்பார்கள். தீயவர் நல்லவர் என்று தொல்லை இல்லை அல்லவா? உன்னுடைய பிள்ளைக்கு தீயவர்கள் யார், நல்லவர்கள் யார் என்று கூறும் இடத்தில் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்துவிட்டாய். நீ உனக்கு உன்னுடைய பிரச்சனைகளை தலைக்கு மேல் போய்கொண்டிருக்கும் போது யார் என்ன செய்கிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள், யாருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், யார் அவர்கள் வாழ்க்கையில் தலையிட்டு இருக்கிறார்கள் என்பதை பார்க்க நீ தவறிவிட்டாய். என் அன்பு குழந்தையே, மேலும் ஒரு பிரச்சனை என்றால் சுலபமாக உன்னிடத்தில் உன் பிள்ளைகள் வந்து சொல்லும் அளவிற்கு நீ சுதந்திரத்தையும் கொடுக்கவில்லையே. அவர்களுக்கு பிடிக்க திணறிக் கொண்டிருக்கிறார்கள். நீ பெற்றெடுத்த குழந்தை யாரிடம் போய் தன் நிலைமையை சொல்லும் என்று திக்கி திணறிக் கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, எப்போது கெடும் இடம் ஒளியும் என்று இருக்கும் அவர்களுக்கு மத்தியில் உன் குடும்பத்தை கைப்பற்றி இருப்பது உன் கடமை அல்லவா? யாருக்கு எப்போது என்ன நேரிடும், உன் வீட்டிலிருந்து அழுகை சத்தம் கேட்காதா என்று காத்திருக்கும் அவர்களுக்கு முன்னால் உன் வாழ்க்கையை பலப்படுத்த வேண்டாமா? ஏன் நீ இப்படி தாமதிக்கிறாய் என்பது எனக்கு புரியவில்லை. உன் பிள்ளை இப்போது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை உன் பிள்ளை சொல்லப் போகிறது. அந்த நிமிடத்திலும் நீ உன் முன்கோபத்தால் உன் பிள்ளையிடம் பேசிவிட்டால் இழப்பு யாருக்கும் அல்ல, உனக்குத்தான் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உன் பிள்ளை அதிலிருந்து பக்குவமாக நீ வழியெடுக்க வழி நடத்த வேண்டும் என்பதை சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். இப்போது ஓரிரு நாட்களில் உன் பிள்ளை உன்னிடத்தில் சொல்லப்போகும் செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் அடையாதே, கோபம் அடையாதே. உன் குழந்தைக்கு எடுத்துச் சொல்லி உன் வழியில் நீ அழைத்துச் செல்லப்பார். அதுதான் நல்லது. அதைத்தான் நீ செய்ய வேண்டியதாக இருக்கிறது. தாமதிக்காதே. மேலும் மேலும் உன் குடும்பத்திற்கு ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கும் அவன் எத்தனை எத்தனை வேகமாக இருக்கின்றான் என்பதை நீ அறியாமல் இருக்கிறாய். இது போல இருந்து உன் வாழ்க்கையை மேலும் மேலும் சீரழித்து விடாமல் உடனடியாக உன் அப்பா உனக்காக வைத்திருக்கும் அனைத்து மாற்றங்களும் நிச்சயமாக உனக்கு நான் வந்திருக்கின்றேன் என்பதை மறந்துவிடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.